ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10 9ஆம் திருமொழி புறம் புல்குதல் பதிகத்தை நாம அனுபவிக்க உள்ளோம். பெரியாழ்வார் திருமொழியில இதுவரைக்கும் நாம அனுபவிச்ச பதிகங்கள்லயே இது ஒரு ஒப்பற்ற பதிகம். என்ன காரணம் அப்படின்னா, இதுவரை உள்ள 8 திருமொழிகள்ல நீங்கள் நன்றாக கவனித்தால் பெரியாழ்வார் யசோதை கிருஷ்ணனை பார்த்து தவழ்ந்து வா தவழ்ந்து வா என்று அழைப்பாள். தளர்நடை நடந்து வா நடந்து வா என்று அழைப்பாள். சப்பாணி கொட்டு என்று அழைப்பாள். நாட்டியம் ஆடு என்று கெஞ்சுவாள். ஓடி வந்து கட்டிக்கோடி இவள் கேட்பாள். இதுவரை பெரியாழ்வார் யசோதை கேட்க கேட்க கொஞ்சம் அடம்பிடிச்சு அதுக்கப்புறம் கிருஷ்ணன் பண்ணான். இந்த 9ஆம் திருமொழியில என்ன விசேஷம்னா, வட்டு நடுவேன்னு தொடங்கக்கூடிய திருமொழி புறம் புல்குதல்னு சொல்லுவா. பெரியாழ்வார் யசோதை கேட்கவே இல்லை. நம்ம இந்த இன்ப அதிர்ச்சி சர்ப்ரைஸ் கொடுக்கறதுன்னு சொல்றோம் இல்லையா, பெரியாழ்வார் யசோதை ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கா, திடீர்னு பார்த்தா பின்னாடியில இருந்து யாரோ வந்து கட்டிக்கிறாளாம். என்னடா பின்னாடியில இருந்து யாரோ கட்டின்னு இருக்காளே, யாருன்னு திரும்பி பார்த்தா நாம் அழைக்காமலேயே நம்ம குட்டி கிருஷ்ணன் ஓடி வந்து கட்டின்னு இருக்கானா. இது எவ்வளவு விசேஷம். நாம கூப்பிட்டு பெருமாள் வந்தா அது சிறப்பு தான். ஆனா கூப்பிடாமலேயே நம்மளை தேடி ஓடி வராருன்னா அது இன்னும் சிறப்பு இல்லையா? அதனாலதான் இது மட்டும் ஒரு ஒப்பற்ற பதிகம். புறம் புல்குதல். புறம்னா பேக் சைட், பின்புறம்னு அர்த்தம். புல்குதல்னா கட்டி அணைத்தல். புறம் புல்குதல், பின்னாடியால வந்து கட்டி அணைத்தல். ஒரு புறம் கூப்பிடாமலே கிருஷ்ணன் வந்தாங்கிறது விசேஷம். இன்னொன்னு, முன்னாடியால அணைத்துக் கொள்வதை விட பின்புறத்திலிருந்து வந்து அப்படி ஒரு இன்ப அதிர்ச்சி, ஒரு சர்ப்ரைஸா வியப்போடு வந்து அணைக்கும் போது அந்த ஒரு இன்பம் தாய்க்கு குழந்தை வந்து அணைக்கும் போது கிடைக்கக்கூடிய இன்பம் இருக்கே, அது ரொம்ப வசதியாம். ஏன்னா பொதுவா குழந்தை இருக்கே தானா வந்து அம்மாவை கட்டிக்காது. முதல்ல முன்பக்கம் அம்மா போய் குழந்தைய கட்டிப்பா, அதுக்கப்புறம் குழந்தை தன் கைகளால் தாயை அணைத்து கொண்டு ரெஸ்பாண்ட் பண்ணும், பதிலுக்கு அன்பை தெரிவிக்கும். ஆனா பின்னாடியால வந்து கட்டிக்கிறதுல என்ன விசேஷம்னா, குழந்தை தானே தாயிடம் அன்பை முதல்ல வெளிப்படுத்தணும்னு ஆசைப்பட்டு ஓடி வந்து கட்டிக்கிறது. சாதாரண குழந்தை கட்டினாலே விசேஷம். இது யாரு? நம்ம குட்டி கண்ணன், சுமார் 2 வயதான குட்டி கண்ணன். அவன் இப்ப நம் எல்லாரையும் நாம எதிர்பார்க்காத நேரத்துல ஓடி வந்து பின்னாடியால அணைச்சுக்கிறான்னா அது எப்பேற்பட்ட அனுபவம். அதுதான் புறம் புல்குதல், வட்டு நடுவேன்னு தொடங்கக்கூடிய இந்த பதிகம் முதல் 10 9ஆம் திருமொழி. அனுபவிக்க இப்போதே நீங்கள் ஆவலோடு தயாராகி இருப்பீர்கள். வாருங்கள், மானசீகமாக புறப்படுகிறோம். ஆய்ப்பாடியை சென்று அடைகிறோம். பெரியாழ்வார் யசோதை தன்னுடைய வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கா. இதுவரை பாருங்க, கிருஷ்ணனே கண்ணுன்னு இருந்து வாடா கட்டிக்கோடா ஓடிவாடா தளர்நடை நடந்து வாடா எல்லாம் கூப்பிட்டா. இப்ப கொஞ்சம் பெரியாழ்வார் யசோதை வீட்டு வேலையெல்லாம் கவனிக்க வேண்டியிருக்கு. கவனிச்சுட்டே இருந்தாளாம். திடீர்னு பார்த்தா பெரியாழ்வார் யசோதை முதுகுல பனித்துளி சிந்துவது போல் இருந்ததாம். இந்த பூ இதழ்கள்ல இருந்து பனித்துளி சிந்தும் அல்லவா, நம்ம தொண்டரடி பொடியாழ்வார் பாடினாரே, மது விரிந்து ஒழுகின மாமலர் எல்லாம், அந்த மாதிரி பூலேந்து தேன் சிந்துவது போல, பூலேந்து பனித்துளி சிந்துவது போல பெரியாழ்வார் யசோதை முதுகுல குழு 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 குழுன்னு ஏதோ பனித்துளி சிந்துற மாதிரி இருந்துதான். என்னடா பனித்துளி சிந்தறதேன்னு திரும்பி பார்த்தாள் பெரியாழ்வார் யசோதை. திரும்பி பார்த்தால் ஒரு அதிசயம். அது என்ன அதிசயம்? அதுதான் முதல் பாசுரம், முதல் 10, 9ஆம் திருமொழி, முதல் பாசுரம். காட்சி என்ன? பெரியாழ்வார் யசோதை ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கா, திடீர்னு முதுகுல அப்படியே ஏதோ தேன் துளி பனித்துளி குழு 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 குழுன்னு சிந்தி பேரின்பம் தருவதாக இருக்கிறது. என்ன சிந்தித்து அப்படின்னு திரும்பி பார்த்தாள். முதல் பாசுரம், வட்டு நடுவே வளர்கின்ற மாணிக்க மொட்டு நுனையின் முளைக்கின்ற முத்தே போல் சொட்டு சொட்டு என்ன துளிக்க துளிக்க என் குட்டன் வந்து என்னை புறம் புல்குவான், கோவிந்தன் என்னை புறம் புல்குவான். வட்டு நடுவே வளர்கின்ற மாணிக்க மொட்டு நுனையில் முளைக்கின்ற முத்தே போல் சொட்டு சொட்டு என்ன துளிக்க துளிக்க என் குட்டன் வந்து என்னை புறம் புல்குவான், கோவிந்தன் என்னை புறம் புல்குவான். இப்ப பெரியாழ்வார் யசோதை திரும்பி பார்த்தாளாம், என்னடா இது முதுகுல ஜிலு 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 ஜிலுங்கிறதே, ஏதோ பனித்துளி சிந்தினாப்புல இருக்கே, என்ன பனித்துளின்னு திரும்பி பார்த்தாளாம். கிருஷ்ணன் பின்னாடியால வந்து அணைச்சுன்னு இருக்கான், அதனால ஏன் பனித்துளி சிந்தணும்னா அதை எவ்வளவு அற்புதமான உதாரணத்தோடு பெரியாழ்வார் யசோதை சொல்றா பாருங்கோ. வட்டு நடுவே, வட்டுன்னா வட்டம்னு அர்த்தம். ரெண்டு வட்டங்கள் இருக்கான். எப்படிப்பட்ட வட்டம்னா இந்திரநீல கல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு இந்திரநீலம் பளபள பளபள நீல கலர்ல ஒளி வீசும். அந்த இந்திரநீல கல் ரெண்டு வட்டமாக பதிக்கப்பட்டிருக்கான். அப்படியே மனக்கண்ணுல நினைச்சு பாருங்கோ, வட்டு வட்டமாக ரெண்டு இந்திரநீல கற்கள் பதிக்கப்பட்டிருக்கு. நடுவே அந்த வட்டமான ரெண்டு இந்திரநீல கல்லுக்கு நடுவே வளர்கின்ற, அப்படியே முளைத்து வரதான். என்ன வளர்ந்து முளைத்து என்ன வருதுன்னா மாணிக்க மொட்டு. மாணிக்கமே ஒரு பூ மொட்டாக வரதான். இந்திரநீல கல்லுங்கிறது நீளமா இருக்கும், அது ரெண்டு வட்டமா இருக்கு. நடுவே வளர்கின்ற, அதுக்கு நடுவுல வளர்ந்து வருது. என்னப்பா வளர்ந்து வருதுன்னா மாணிக்க மொட்டு. ஒரு பூ மொட்டு பாக்குறோம், சாதாரண ஒரு சிவப்பு பூ, ஒரு செம்பருத்தி பூ, செண்பகப்பூன்னு சொன்னாலே அவ்வளவு அழகா இருக்கு. மாணிக்கமே ஒரு பூ மொட்டாக இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அது போல ஒரு மாணிக்க மொட்டு, ஒரு மாணிக்கம் பூ மொட்டாக உருவெடுத்து வந்திருக்கு. அப்படியே அந்த வடிவத்தையும் நிறத்தையும் கண்ணிலே நினைத்து பாருங்கள். மாணிக்க மொட்டு நல்ல ஒரு கருமை கலந்த சிவப்போடு இருக்கும் மாணிக்கம். அப்படிப்பட்ட மாணிக்க மொட்டு.
நுனையின் அந்த மாணிக்க மொட்டின் நுனியில பார்த்தா பொதுவா பனித்துளி, தேன் இதெல்லாம் மொட்டு நுனியிலேருந்து சிந்தும் இல்லையா? இங்க தேன் சிந்தலையாம், முளைக்கின்ற அங்க ஒண்ணு முளைக்கிறதாம், அப்படியே முளை விட்டு ஒண்ணு வெளியில வரதான். எதுன்னா முத்தே போல் முத்து வெளியில வரதான். பூலேந்து தேன் சிந்தி பார்த்திருக்கோம், தண்ணீர் சிந்தி பார்த்திருக்கோம், பனித்துளி சிந்தி பார்த்திருக்கோம். முளைக்கின்ற, முளைத்து முளைவிட்டு அரும்பி பெரிதாகி முத்து சிந்தர்தான், முத்தே போல். இப்ப இந்த காட்சியை மனசுல பதிய வச்சுட்டேன்னா எதுக்கு இதை ஓமையா சொல்லியிருக்காருங்கிறத ரொம்ப நல்லா ரசிக்கலாம். ரெண்டு பக்கம் வட்ட வடிவில் இந்திரநீலக்கல், நடுவிலே மாணிக்கம் மொட்டா இருக்கு. அந்த மாணிக்க மொட்டின் நுனியில பார்த்தா நுனையின், நுனை அப்படின்னா நுனி, அதனுடைய எட்ஜுன்னு அர்த்தம். அந்த நுனையின் முளைக்கின்ற முத்தே போல், அந்த நுனியில பார்த்தா முத்து அப்படியே முளைச்சு மெல்ல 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 ஒரு பபுள் மாதிரி பெருசாகி அப்படியே முத்து வெளியில வந்தா எப்படி இருக்கும்? அது போல நம்ம குட்டி கண்ணன் பின்னாடியால வந்து பெரியாழ்வார் யசோதை மட்டும் இல்ல நம்ம எல்லாரையும் அணைச்சிருந்தானே, அந்த குட்டி கண்ணனுடைய ரெண்டு தொடைகள் இருக்கு இல்லையா, இடுப்பின் ரெண்டு புறம் தொடைகள், அதுதான் வட்டு. அதாவது ரெண்டு வட்டமான இந்திரநீலக்கல் போல இருக்கான். நம்மாள் மணிவண்ணன் இல்லையா, நீலமணி போல் வண்ணம் படைத்தவன் வட்டு. அவனுடைய ரெண்டு பக்கம் முன் தொடைகளை பார்த்தா வட்ட வடிவில உள்ள இந்திரநீலக்கல் போல இருக்கு. நடுவே அந்த ரெண்டு தொடைகளுக்கும் நடுவுல பார்த்தா நம்ம முன்னாடியில இருந்து பார்த்துன்னு வரோமே, முத்து என்றும் சன்னம் என்றும் கண்ணபிரானுடைய அந்த பிரைவேட் பார்ட் குஹிய சின்னம் என்று பார்த்தோம் அல்லவா, அது நடுவுல இருக்கு. அது எப்படி இருக்கான்? வட்டு நடுவே ரெண்டு இந்திரநீலக்கல் வட்ட வடிவமாக இருக்க நடுவே, அதற்கு நடுவே வளர்கின்ற ஒரு வளர்ந்து வரக்கூடிய மொட்டு. எப்பேற்பட்ட வளர்கின்ற எப்படிப்பட்ட மொட்டுன்னா மாணிக்க மொட்டு. அது மாணிக்கம் போல கருமையும் செம்மையும் கலந்து மாணிக்க மொட்டு போல அது அமைந்திருக்கிறது. ஒரு பூ மொட்டு எப்படி இருக்குமோ அதே வடிவத்தில் அமைந்திருக்கிறது கண்ணபிரானுடைய அந்த உறுப்பு. அதான் மாணிக்க மொட்டு. நுனையின் முளைக்கின்ற அந்த மாணிக்க மொட்டுக்கு நுனியிலே முளைத்து வரக்கூடிய முத்தே போல், அதுல இருந்து முத்து சிந்தினா எப்படி இருக்கும்? அது போல கண்ணபிரான் தன் அமுதத்தை சிந்துகிறான். அவன் திருமேனிங்கிறது உலகியலுக்கு அப்பாற்பட்டது. அந்த திருமேனியிலேருந்து எது வந்தாலும் அது அமிர்தம். நாம ஏதோ உலகியல் கண்ணோட்டத்துல பார்த்து ஏதோ குழந்தை பின்னாடியால வந்து மூத்திரம் சிந்தி இருக்குப்பா, தயவு செஞ்சு அப்படி நினைச்சிடக்கூடாது. அது சாமானிய குழந்தை சிந்தினாலே நாம ரசிக்கத்தான் ரசிப்போம்னு வச்சுக்கோங்க. இது யாரு? சர்வேஸ்வரனாகிய கண்ணபிரான். அவன் ஓடி வந்து பெரியாழ்வார் யசோதைய பின்னாடியால அணைச்சுட்டு இருக்கானா. இது நினைச்சு பாருங்க, இதெல்லாம் உண்மையா வாஸ்தவத்துல கிருஷ்ணனை அனுபவிக்காம இப்படிப்பட்ட பாசுரங்கள் பாட முடியாது. ஏன்னா திடீர்னு கிருஷ்ணனை அணைச்சுக்கிறான்னு எல்லாரும் பாடுவா. ஆனா அந்த அனுபவம் எப்படி இருந்ததுங்கிறது அனுபவிச்சவாளால மட்டும்தான் சொல்ல முடியும். வட்டு நடுவே வளர்கின்ற மாணிக்க மொட்டு நுனையின் முளைக்கின்ற முத்தே போல், ரெண்டு இந்திரநீலக்கல் போல ரெண்டு தொடைகள், அதற்கு நடுவே வளர்ந்து வரக்கூடிய மாணிக்க மொட்டு போல் அவனுடைய குஹிய சின்னம், அதிலிருந்து நுனையின் முளைக்கின்ற முத்தே போல், அந்த நுனியிலேந்து முளைத்து வரக்கூடிய முத்து போல அவன் அமுதத்தை சிந்த அது என்னாச்சான், பெரியாழ்வார் யசோதை முதுகுல ஒரு தாய்க்கு இதை விட என்ன வேணும்? அதுவும் தெய்வீக தாயான பெரியாழ்வார் யசோதைக்கு தெய்வ குழந்தையான கண்ணன் டேந்து இந்த அமுதத்தை விட வேற என்னப்பா வேணும்? சொட்டு சொட்டு என்ன துளிக்க துளிக்க, சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா. குழந்தை ஓடி வந்து கட்டிக்கும் போது சும்மா கட்டிண்டா போதாது, அது சொட்டணும், என் முதுகு நிறைய சொட்டணும், என் புடவையெல்லாம் நனைஞ்சு போகணும், அதுதான் எனக்கு ஆனந்தம். அதனால சொட்டு சொட்டு என்ன, ஒரு சொட்டு சொன்னா போதாதான்னா இல்ல, சொட்டின்டே இருக்கான். அதனால சொட்டு சொட்டு என்ன, சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா என்னுடைய முதுகிலே வந்து ஏதோ அமுதம் தெளிப்பது போல இருக்கு, குளிர்ந்த பன்னீர் தெளிப்பது போல இருக்கு. சொட்டு சொட்டு என்ன, அதுவும் எப்படியா, துளிக்க துளிக்க, அதாவது உள்ளேந்து துளி துளியா துளி துளியா புறப்பட்டு வரதான், அதனாலதான் சொட்டுறதான். இதுவும் பாருங்க எவ்வளவு பெரிய ரசம்னு. பொதுவாக ஒரு சாதாரண மனிதனுக்குன்னு எடுத்துட்டோம்னா ஒரு மொத்தமாக அதை சிறுநீர் கழிப்பது என்றுதான் கழிப்பாரே ஒழிய இந்த சொட்டு சொட்டா விழுவதுங்கிறது ரொம்ப ரேர். இங்க ஏன் சொட்டு சொட்டா வருதுன்னா துளிக்க துளிக்க. மீண்டும் சொல்கிறேன், ஏன்னா ஏதோ ஒன்னை பத்தி சொல்றாளேன்னு தயவு செஞ்சு இதெல்லாம் உலகியல் கண்ணோட்டத்துல பாத்துறாதீங்கோ. இது ரொம்ப தெய்வீகமான அனுபவம், பகவான் நமக்காக சிந்தக்கூடிய அமுதம். அது என்னாச்சான், மொத்தமாக பெய்யலையாம். அமுத மழை என்பது சொட்டு சொட்டா பெஞ்சாதான் நல்லா இருக்குமா. அதனால கிருஷ்ணன் என்ன பண்ணானா, துளிக்க துளிக்க, துளிக்கன்னா துளி துளியா வெளியிடன்னு அர்த்தம். துளிக்க துளிக்க, அவன் துளி துளியா துளி துளியா இந்த அமுதத்தை வச்சுக்கோன்னு வெளியிடுறானா. அவன் துளி துளியாக வெளியிடுவதாலே சொட்டு சொட்டு என்ன, அதுவும் சொட்டு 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 அப்படி சிந்துறது. கிருஷ்ணனோ துளிக்க துளிக்க துளி துளியா துளி துளியா வெளியிடுறான். இதை பார்க்கும்போது ரெண்டு இந்திரநீல கல்லுக்கு நடுவுல ஒரு மாணிக்க மொட்டு இருந்து அதுல இருந்து முத்து துளிர் விட்டு வந்தா எப்படி இருக்குமோ அது போல சொட்டு சொட்டு என்ன துளிக்க துளிக்க. ஆஹா, புரிஞ்சு போச்சு. அப்ப இந்த அமுதம் ஏன்பா சிந்தித்துன்னா நான் கேட்கவே இல்லை, என் குட்டன் வந்து என்னை புறம் புல்குவான், என் குழந்தை அவன் பின்னாடியால என்னை வந்து அணைச்சுன்னு இருக்கான். பெரியாழ்வார் யசோதைக்கு இப்பதான் விஷயம் புரிஞ்சுது. ஓஹோ, முன்னாடியால கட்டி அணைச்சுக்கோன்னு போன பதிகத்துல கேட்டேன், பின்னாடியால அணைச்சுக்க கேட்கல. அவன் கேட்காமலேயே செஞ்ச அனுகிரகம். குட்டன் அப்படின்னா குழந்தைன்னு அர்த்தம். குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய நிறைய மழலை சொற்கள் பெரியாழ்வார் பயன்படுத்தி இருக்கிறார். அதுல இதுவும் ஒண்ணு, குட்டன். என்னுடைய குட்டன், என்னுடைய குட்டி பையன், என் குட்டி கண்ணன் வந்து, நான் கூப்பிடல, தானா என்னை தேடி வந்தான், வந்து என்னை அவன் மீது அன்பு கொண்ட தாயான இந்த பெரியாழ்வார் யசோதையை புறம் பின்னாடியிலேந்து புல்குவான். புல்குவான்னா அணைத்துக் கொள்கிறான்னு அர்த்தம். ஆனா பாட்டை மேலோட்டமா பார்த்துட்டு சில பேர் கேட்பா, புல்குவான் அப்படின்னா ஃபியூச்சர்ல கட்டிக்க போறான் இருக்கேன்னு. அப்படி இல்லை, கண்ணன் இப்படி வந்து என்னை கட்டிப்பான் அப்படின்னா கட்டிக்கொள்ள போகிறான்னு ஒரு அர்த்தம். ஆனா அவன் செய்யக்கூடிய விதத்தை சொல்லும் போது கூட முன்னாடியே கிருஷ்ணன் நம்மளை கட்டின்னு இருந்தா கூட நம்ம என்ன சொல்லுவோம்னா, என் கிருஷ்ணன் இதை எப்படி செய்வான் தெரியுமா, என்னை எப்படி கட்டிப்பான் தெரியுமா அப்படின்னா ஃபியூச்சர்ல கட்டிக்க போறான் இல்ல, முன்காலத்தில் கட்டி கொண்டாலும் இப்படித்தான் கட்டிக்கொண்டான் என்பதை புல்குவான், இப்படித்தான் என்னை கட்டிக்கொள்வான் சொல்றான் இல்லையா? ஒரு புது கவிஞர் பாடினாரே, கண்ணன் வருவான், கதை சொல்லுவான், வண்ணமலர் தொட்டில் கட்டி தாலாட்டுவான், குழல் எடுப்பான், பாட்டிசைப்பான், வலம்புரி சங்கெடுத்து பால் ஊட்டுவான். இதெல்லாம் கிருஷ்ணன் இனிமேதான் வந்து பண்றான்னு இல்ல, இதெல்லாம் அவன் இப்படித்தான் செய்திருக்கிறான் என்பதை வான் என்று எதிர்காலத்திலேயே சொல்வது வழக்கம். அதுபோல என் குட்டன், என்னுடைய குழந்தை வந்து ஓடி வந்து என்னை, அவன் தாயான என்னை என் குட்டி கண்ணன் வந்து புறம் புல்குவான், பின்னாடியிலேருந்து வந்து அணைச்சுக்கிறான். அந்த கிருஷ்ணன் அணைத்துக் கொள்ளும் போது அவனுடைய அந்த முத்திலிருந்து சிந்தக்கூடிய அந்த அமுதம், முத்து முத்தான அமுதம், அதுதான் என் முதுகையெல்லாம் ஆனந்தமாக நனைத்திருக்கிறது. ஆனா அந்த கிருஷ்ணனுக்கு என் மீது எவ்வளவு பாசம்னா, கோவிந்தன் என்னை புறம் புல்குவான். கோவிந்தன் வந்து கட்டின்றான். ஏன் கோவிந்தன் ஏன் சொல்லணும்னா, கோனா பசுமாடுன்னு அர்த்தம், கோவிந்தன்னா பசுக்களை காப்பவன் அர்த்தம். இந்த பசுமாடுகள் இருக்கே, வாயை திறந்து என்னை காப்பாத்துன்னு கேட்காது. வாயில்லா ஜீவன், அது அம்மான்னு அதிகபட்சம் சொல்லும், அவ்வளவுதான். அதனால அது வாயை திறந்து காப்பாத்துன்னு கேட்காது. கண்ணன் காக்கும் போதும் இவன் தான் காப்பாத்துறான்னு அதுக்கு புரிஞ்சுக்க தெரியாது. காப்பாத்தினதுக்கு அப்புறமும் பசுமாட்டுக்கு நன்றி சொல்ல தெரியாதான். நாயினா வாலாட்டும், பசுமாட்டுக்கு அதுவும் தெரியாது. காப்பாத்துன்னு கேட்காது, காப்பாத்துறான்னு புரியாது, காப்பாத்தின அப்புறம் நன்றி சொல்லாது. ஆனாலும் காப்பாத்துறான் இல்லையா, அவன் தான் கோவிந்தன். அது போல அவன் அணைச்சுக்கணும்னு நான் கேட்கல, முதல்ல அணைச்சுக்கும் போது அவன் தான் அணைச்சுட்டான்னு புரியல, ஏதோ முதுகுல சிந்தறதேன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் இவ்வளவு அணைச்சுட்டு இருக்கானே, எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. ஆனா அந்த கோங்கிற பசுமாட்டு மேல எவ்வளவு அன்பு வச்சானோ அதே அன்பு அவ அம்மாவான என் மீதும் வைத்தானே, அந்த தாய் பசு மீது வைத்த அன்பை இந்த தாயின் மீதும் வைத்தானே, அந்த கோவிந்தன், மாடு மேய்க்கும் கோவிந்தன் என்னை புறம் புல்குவான். நம்மளை பின்னாடியிலேந்து வந்து ஓடி அணைத்து கொண்டு இப்படி ஒரு பேரின்பத்தை தந்து விட்டானே என்பதுதான் இந்த பாசுரம். வட்டு நடுவே வளர்கின்ற மாணிக்க மொட்டு நுனையில் முளைக்கின்ற முத்தே போல் சொட்டு சொட்டு என்ன துளிக்க துளிக்க என் குட்டன் வந்து என்னை புறம் புல்குவான், கோவிந்தன் என்னை புறம் புல்குவான். ரெண்டு வட்ட வடிவிலான இந்திரநீலக்கல், அதற்கு நடுவே வளர்ந்து வரக்கூடிய மாணிக்க முட்டு, அதன் நடுவிலே முளைத்து வரக்கூடிய முத்து, அது போலத்தான் தன்னுடைய ரெண்டு தொடைகள் நடுவிலே அவனுடைய சன்னம் அல்லது முத்தம், அதிலிருந்து பொங்கி வரக்கூடிய அமுதமயமான துளிகள் சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா துளி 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 துளியாக வந்து என் மீது சொட்ட, என் குட்டன் என் கிருஷ்ணன் ஓடி வந்து என்னை கட்டிண்டான், என்னுடைய கோவிந்தன் மாடு மேய்க்கும் கண்ணன் ஓடி வந்து பின்புறமாக என்னை புறம் பின்னாடியிலிருந்து புல்குவான் அணைத்துக் கொள்கிறான். புறம் பின்னாடியிலேந்து புல்குவான் அணைத்துக் கொள்கிறான், பின்னாடியால வந்து அணைச்சிண்டு பேரின்பம் தந்தான் வட்டு நடுவே வளர்கின்ற என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய சாரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம் as if a ruby bud that has grown amidst two Indranila blue gems emitting pearls drop by drop, drop by drop. My Krishna also emitting his nectar drop by drop on my back. He comes towards me and hugs me from the back. Puram Pulguvan, my Govinda hugs me from the back என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆனா இந்த அனுபவத்தை கிருஷ்ணன் பார்த்தான். அம்மா பெரியாழ்வார் யசோதை, நீ ஒவ்வொரு அனுபவத்தையும் ஒரு தடவை கொடுத்தா திருப்தி அடையிறது இல்ல, நிறைய தடவை கேட்கிற இல்லையா? இந்த அனுபவத்தை நீ எதிர்பாராத ஒவ்வொரு நேரத்திலும் நான் கொடுக்க போகிறேன்னு கிருஷ்ணன் முடிவு பண்ணிட்டான். அதனால இந்த 10 பாட்டிலையுமே பெரியாழ்வார் யசோதை என்னை கட்டிக்கோன்னு கேட்க போறது இல்ல. அவ வெவ்வேறு வேலையில இருக்க போறா. ஒவ்வொரு வேலையில் இருக்கும் போதும் ஒவ்வொரு விதமாக கிருஷ்ணன் வந்து கட்டிக்க போறான். அப்ப நாளைய தினம் அடுத்த பாட்டுல கிருஷ்ணன் எங்கே எப்படி வந்து கட்டின்றான் பாப்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
வட்டு நடுவே வளர்கின்ற மாணிக்க மொட்டு நுனையில் முளைக்கின்ற முத்தே போல் வட்டு நடுவே வளர்கின்ற மாணிக்க மொட்டு நுனையில் முளைக்கின்ற முத்தே போல் சொட்டு சொட்டென்ன துளிக்க துளிக்க என் குட்டன் வந்தென்னை புறம் புல்குவான் கோவிந்தன் என்னை புறம் புல்குவான். சொட்டு சொட்டென்ன துளிக்க துளிக்க என் குட்டன் வந்தென்னை புறம் புல்குவான் கோவிந்தன் என்னை புறம் புல்குவான்.